உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன், வைப்பேன், வைப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலையும் கூட நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு கர்த்தர் தருகிற ஒரு விசேஷித்த வார்த்தை செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீர்த்தி, புகழ்ச்சி ரெண்டு நிலைமையிலே கர்த்தர் உங்களை வைப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த கீர்த்தி புகழ்ச்சி எல்லாம் எதை குறிக்கிறது? ஒரு மேலான ஒரு வாழ்வு நம்ம வாழும் பொழுது அதற்கு கொடுக்கப்படுகிற இந்த புனைப்பெயர்கள் எது? கீர்த்தி, புகழ்ச்சி. ஆமாம், இன்னைக்கு நம்ம கஷ்டத்தில் கடப்போமையானால் நம்மை பார்த்து அநேகர் இகழுவார்கள். நம்ம நல்ல நிலைமையில இருந்தால் நம்மளை பார்த்து புகழுவார்கள். அதுதான் புகழ்ச்சி. எனக்கருமையான தேவஜனமே, அப்படியானால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்னையும் ஒரு உயர்வான இடத்துல கொண்டு வைக்க போகிறார். அதற்காகத்தான் இவ்வாறாக சொல்கிறது, உன்னை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மற்றவர்களுக்கு முன்பதாக இகழக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? மற்றவர்களுக்கு முன்பதாக இகழக்கூடிய அளவில் உங்களுடைய பொருளாதாரம் இருக்கிறதா? மற்றவர்களுக்கு முன்பாக இகழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்கிறதா? உங்களுடைய கையின் பிரயாசங்கள் மற்றவர்கள் பார்த்து இகழக்கூடிய நிலைமையில இருக்கிறதா? இன்னைக்கு ச அநேகருடைய சரீர ஆரோக்கியங்கள் அநேகர் இகழக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஒரு சிலருடைய நடை உடை பாவனைகள், ஒவ்வொரு சிலருடைய வாழ்க்கை தரங்கள் இகழக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? அநேகர் உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? வேலை பார்க்குற இடத்துல கூட இருக்கிறவங்க உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
தனிப்பட்ட காரியத்தில் அநேகர் உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? உங்க குடும்பமே, சொந்தமே, உடன் பிறந்தவர்களே உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கிறாங்களா? உங்களைத்தான் என் ஆண்டவர் சொல்கிறார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியானால் கீர்த்தியும் புகழ்ச்சியும் நம்முடைய ஆண்டவராலே வருகிறது. ஆண்டவர் தான் உங்களையும் என்னையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, யாரை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று இந்த வசனத்தில் சொல்லுகிற சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோமே ஆனால், அந்த வசனத்தில் கொஞ்சம் முன்னால் சொல்லப்படுகிறது, உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது. அப்படின்னால் சிறையிரு சிறையிருப்பில் இருக்கிறவர்களைத்தான் கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். சிறையிருப்பு, ஏதோ ஒரு சிறைக்குள்ளே இருக்கிறீங்களா? ஜெயிலில் இருந்தால் தான் சிறையிருப்பு அப்படின்னு நினைக்கிறக்கூடாது. சிறை என்றால் நாம் சுதந்திரமாக செய்ய முடியாத, வாழ முடியாத, பேச முடியாத, செயல்பட முடியாத நிலைக்கு பேர் தான் சிறையிருப்பு. சிறையிருப்பு சிறையிருப்பை திருப்பும் போது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் சிறையிருப்பில் இருக்கிறவர்களை திருப்பித்தான் கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வியாதி என்கிற சிறையிருப்புக்குள் அநேகர் இருக்கிறீங்க. கடன் பாரம் என்ற சிறையிருப்பில் இருக்கிறீங்க. வேலை இல்லை என்கிற சிறையிருப்பில் இருக்கிறீங்க. திருமணம் நடக்கலை என்கிற சிறையிருப்பில் இருக்கிறீங்க. கற்பத்தின் கனி இல்லை என்கிற சிறையிருப்பில் இருக்கிறீங்க. தொழில் சரியில்லை, நஷ்டம், கடன் பாரம், தரித்திரம், தரித்திரம் என்ற சிறையிருப்பில் நீங்க இருப்பீங்கன்னா உங்களைத்தான் அந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் திருப்பி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, சிறையிருப்புக்குள்ள இருக்கிறீங்களா? சிலருடைய குடும்ப வாழ்க்கையே சிறையிருப்பாய் இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சமாதானம் இல்லை, ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொள்ளலை, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கலை. குடும்பமே இல்லற வாழ்வை சிறையிருப்பை போல அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. என் ஆண்டவர் இன்றைக்கு அந்த சிறையிருப்பை திருப்பி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா இந்த கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், இந்த கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் எனக்காக இந்த உலகத்தில் வந்தார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், என்னுடைய மீறுதல்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், எனக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேலே வந்தது, எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழுந்தார் என்றதை நீங்கள் விசுவாசித்து உங்க நாவினாலே அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். சிறையிருப்பை திருப்புறதோடு மாத்திரமல்ல, உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். சிறையில் இருக்கிறவர் ஒருத்தரை திருப்பி அப்படியே விட்டுட்டு போகிறவர் அல்ல, திருப்பி சிறையிருப்பிலிருந்து அவரை திருப்பி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கிற ஆண்டவரை விசுவாசியுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்திருங்கள், துணிகரமான பாவங்களுக்கு விலகி இருங்கள், ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்ய உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களை கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக உன்னை வைப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் எப்பொழுது என்றால் சிறையிருப்பை திருப்பும் பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கூட யார் யார் என்னென்ன சிறையிருப்பில் இருக்கிறாங்களோ அந்த சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை திருப்புங்கப்பா. வியாதி என்கிற சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை திருப்புங்க. கடன் பாரம் என்கிற சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை திருப்புங்க. குடும்பத்தில் சமாதானம் இல்லாத நிலை என்ற சிறையிருப்பிலிருந்து திருப்புங்க. வேலை இல்லை என்ற சிறையிருப்பிலிருந்து திருப்புங்க. கையின் பிரயாசம், பொருளாதார நிறைவு இவைகளை கொடுத்து பிள்ளைகளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நீங்க வைப்பீராக. திருமண தடை, கற்பத்தடை, இந்த சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை இன்னைக்கு திருப்பி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நீங்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவைகளை எல்லாம் சந்திங்க, நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை தாங்கட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்கள் சிறையிருப்பையும் திருப்பி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.